செய்யக்கூடிய பாவங்களுக்கு தௌபா செய்யாம இரவையில தூங்குறாய். நீ நலவு செய்ய நினைக்கும் பொழுது அந்த தஹஜ்ஜத்துல எழும்பி உட்காரும் பொழுது அந்த பாவங்கள் அப்படியே வந்து உன்னை தலையில உட்கார்ந்து உன்னை பாரமாக ஆக்குதுன்னு சொன்னாங்க. அந்த பாவங்கள் நீ பகல் காலத்துல செஞ்ச பாவங்கள் அப்படியே வந்து உன்னை தலையில உட்கார்ந்து அது அப்படியே உன்னை பாரமாக ஆக்குதுன்னு சொன்னாங்க. சகோதரர்களே, தாய்மார்களே, நாங்க செஞ்ச ஒவ்வொரு பாவத்தையும் பார்க்க போறோம் சக்கராத்துல தான். உலகத்தில் எந்த செயலும் கண்ணுக்கு காட்டப்படுறது இல்ல, எந்த நலவும் காட்டப்படுறதும் இல்ல, எந்த பாவமும் எந்த கெடுதியும் உலகத்துல கண்ணுக்கு முன்னால விளங்குறல்ல. பாவத்துடைய சைஸ் தெரியும் என்றால் நாங்க யாரும் பாவம் செய்ய மாட்டோம். இன்னொருத்தருடைய உள்ளத்தை நாங்க உடைக்கிறதுனால அதனால அவங்களுக்கு ஏற்படக்கூடிய வருத்தம் எங்கட கண்ணுக்கு விளங்கும் என்றா நாங்க யாரும் இந்த தவறை செய்ய மாட்டோம். மற்றவர்களுடைய ஹக்குகள்ல நாங்க கை வைக்கும் பொழுது அதனுடைய பாரதூரம், அதுக்கு பகரமா கியாமத்துல என்ன கிடைக்கும் என்றதை விளங்குவோம், உணர்வோம் என்றா, அதை கண்ணால பார்க்க கிடைக்கும் என்றா நாங்க யாரும் அதுல ஈடுபட மாட்டோம். அதுல பாரதூரம் எங்களுக்கு தெரியும், அதோட சைஸ் தெரியும். சொல்ல தாய்மார்களே, வட்டிக்காரர்கள், வட்டியோட தொடர்பு பட்டவர்கள் நாளை கயாமத்துடைய நாள்ல இரத்த ஆறுகளுக்குள்ள நீந்தி வாரத நாங்க உலகத்துல ஒரு வட்டி பொருள்ல கை வைக்கும் பொழுது அதுக்கு பின்னால நாங்க அந்த இரத்த ஆற கண்ணால பார்த்தோம்டா நாங்க யாரும் அந்த பாவத்துல ஈடுபட மாட்டோம். ஆனா சகோதரர்களே, தாய்மார்களே, எந்த பாவத்தினுடைய முடிவையும் அல்லாஹ் உலகத்துல கண்ணுக்கு காட்டுறதில்லை. எந்த பாவத்தினுடைய விபரீதத்தையும் அல்லாஹ் உலகத்துல கண்ணுக்கு காட்டுறதில்லை. சொல்ல தாய்மார்களே, சக்கராத்துல நாங்க ஒவ்வொருத்தரும் உணருவோம். எங்கட மௌத்துடைய நேரத்துல, எங்கட சக்கராத்துல நாங்க ஒவ்வொருத்தரும் உணருவோம். அந்த கட்டத்துல நாங்க நிறைய அமல் செஞ்சிருப்போம், நிறைய இபாதத்துகள் செஞ்சிருப்போம். ஆனா சகோதரர்களே, தாய்மார்களே, அந்த அமல்கள் அமல்களாக இருக்கும், இபாதத்துகள் இபாதத்தாக இருக்கும். ஆனா உலகத்துல நாங்க செஞ்ச சில செயல்கள் இருக்குது. நாங்க மக்களோட நடைமுறையில செஞ்ச சில தவறுகள், மக்களோட சேர்ந்து வாழக்கூடிய காலத்துல எங்கட கண்ணால, எங்கட காதால, எங்கட நாவால நாங்க பேசின, கேட்ட, நாங்க நடந்த பாவங்கள், அந்த பாவங்களுக்கு தௌபா செய்யப்பட இல்லைண்டா சொல்ல தாய்மார்களே, அந்த பாவத்துடைய முடிவுகளை நாங்க சக்கராத்துல பார்ப்போம். அதுடைய விளைவோ எங்களுக்கு விளங்கும். ஆனா அது எல்லாரும் யார் யாரு சம்பந்தப்பட்டாங்களோ அவங்க பக்கத்துல இருந்தாலும் அதுல இருந்து எங்களுக்கு மீண்டு வாரத்துக்குரிய சந்தர்ப்பம் அவடத்துல கிடைக்காது. அதனால சகோதரர்களே, தாய்மார்களே, நாங்க ஒவ்வொருத்தரும் எங்களால நலவு நடக்கணுமா? எங்களுடைய இபாதத்தை சமைக்கிறது ஒரு பகுதி, எங்களோட தஹஜ்ஜத்தை சமைக்கிறது ஒரு பகுதி. சொல்ல தாய்மார்களே, அமலுக்கு எங்கேயுமே கூலி பெரிய அளவுல சொல்லப்படல.
அமலுக்கு ஏத்த கூலி கிடைக்கும். ஆனா அமலை வச்சு தான் சுவர்க்கம் என்று எங்கேயும் சொல்லப்படல. ஸ்காலர்ஷிப்ல கட் அவுட் மார்க்ஸ் எடுக்கிறத போல இந்த ஓ லெவல் ஏ லெவல் ரிசார்ட்ஸ்ல 65க்கு மேல இருந்தா 75க்கு மேல இருந்தா என்று சொல்லி ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு கணக்குகள் வைக்கப்பட்டிருக்கிறத போல ஒரு நாளும் ஒரு மனிதனுடைய மௌத்துல ஒரு மனிதன் சுவர்க்கத்தை தயாரிக்கிறதுக்கு அல்லாஹ் சொல்றானே, உங்கள யாரு நரகத்திலிருந்து தன்னை பாதுகாத்து சுவர்க்கத்துக்குரியவர்களாக தன்னை ஆக்கி கொண்டார்களோ அவர்கள் வெற்றி அடைஞ்சிட்டார்கள் என்று குர்ஆன் சொல்லுது. அந்த சுவர்க்கத்துக்குரியவர்களாக ஆக்கிறதுக்கு உங்கள்கிட்ட 100க்கு 65% நோன்பு தேவை, உங்கள்கிட்ட 100க்கு 65% ஜகாத்து தேவை. இந்த சயின்ஸ்ல கொமர்ஸ்ல 100க்கு 65 75 என்றதை போல உங்களோட நோம்புல 65 பாஸ் ஆவிக்கணும், உங்களோட ஹஜ்ஜில 55 பாஸ் ஆவிக்கணும், உங்களோட ஜகாத்து சதக்கால 75 பாஸ் ஆவிக்கணும். இப்படி ஒரு அமைப்பு இல்ல சொல்ல தாய்மார்களே. இது கொஞ்சமாக இருந்தாலும் பரவாயில்லை. ஆனா சக்கராத்துல ஒவ்வொருத்தருக்கும் தேவை என்ன தெரியுமா? அந்த சுவர்க்கம், முடிவு செய்யப்பட்ட சுவர்க்கம் போறதுக்கும் நாங்க சுவர்க்கத்தை தயாரிச்சிட்டோம், எங்கட முடிவு சுவர்க்கம் தான், நாங்க சுவர்க்கம் தான் போறோமாக இருந்தாலும் சகோதரர்களே தாய்மார்களே, சில நேரம் நாங்க உலகத்துல இந்த பாவத்தை விட்டுட்டு போறோமோ அந்த பாவத்தினுடைய முடிவு எங்கட சக்கராத்துல எங்கட சுவர்க்கத்துக்கு தடையாக வரும். எந்த பாவத்தை விட்டுட்டு போறோமோ அந்த பாவம் எங்கட சக்கராத்துல சுவர்க்கத்துக்கு தடையாக வரும். அதனால சகோதரர்களே தாய்மார்களே, ரிவாயத்துக்கள்ல வருது, ஒரு பெண்ணை பத்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல கேட்கப்பட்டுச்சு, யா ரசூலல்லாஹ், இந்த பெண்மணி ஒரு பெண் நிற்கிறா, அவ பகல் முழுக்க நோன்பு பிடிக்கிறா யா ரசூலல்லாஹ், இரவு முழுக்க நஃபிலான வணக்கம் வணங்குறா, இரவு முழுக்க நஃபிலான வணக்கம் வணங்குறா, இரவு முழுக்க நின்று வணங்குறா. ஆனா அவவோட யாரோடையுமே யாருமே அவவோட அவண்டா எல்லாருக்கும் பயம். ஏண்டா அவக்கு மக்களோட நடந்து கொள்ற முறை தெரியா, மக்களோட அவக்கு நடந்து கொள்ற முறை தெரியா, அவன்டா எல்லாரும் கொஞ்சம் ஓரமாக போவாங்க. ஏண்டா அவ வாய திறந்தா அவக்கு மக்களோட மான மறுவாதிய பாதுகாக்க தெரியா, மக்களுடைய குறைகளை அவக்கு மறைக்க தெரியா, அவ வாய திறந்தா மக்களுடைய தவறுகளை அம்பலப்படுத்துவா, மக்களுடைய குறைகளை பேசுவா. பக்கத்துல உள்ளவனுக்கு பக்கத்து வீட்டுக்காரனுக்கு அவவால பெரிய சிரமம், அவற்றை எந்த நல்ல பண்புகளும் இல்லை யா ரசூலல்லாஹ். ஆனா இபாதத் இருக்குது, பகல் முழுக்க அவ நோன்பு, இரவு முழுக்க முசல்லால தான் இருப்பா. ஆனா மக்களோட சேர்ந்து போறா இல்ல, மக்கள்கிட்ட அவட நல்ல குணத்தை காட்டுறா இல்ல, மக்களோட மக்களை மன்னிக்கிற பழக்கம் அவற்றை இல்ல, யாராவது தவறு செஞ்சா அந்த தவறை பாராட்டுறா, அதை தூக்கி பிடிக்கிறா. சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அவட அமல் தலைக்கு மேல இருக்கட்டும் பரவாயில்ல, ஆனா ஹிய ஃபின்னார், அந்த பெண்மணி மரணிக்கும் பொழுது அவர் நரகம் நுழைவாண்டாங்க.
அந்த பெண்மணி மரணிக்கும் பொழுது அவ நரகத்துக்கு போவாண்டாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சகோதரர்களே, தாய்மார்களே, எங்களிடத்துல கொண்டு போறதுக்கு நிறைய இருக்குது, எங்களிடத்துல கொண்டு போறதுக்கு நிறைய இருக்குது. ஆனா விட்டுட்டு போறதுக்கு சொல்ல தாய்மார்களே ஒன்றே ஒன்றுதான் இருக்குது. நாங்க யாரும் நினைக்க வானம், எங்கள்கிட்ட சொந்த வீடு இருக்குது, நாங்க எங்களோட பிள்ளைகளை நல்ல ஒரு நிலைமையில விட்டுட்டு போவோம். எனக்கிட்ட 10 பவுன் நகை இருக்குது, நான் மௌத்தாவினா இதை என் பிள்ளைக்குத்தான், அதனால இதை நான் பயமில்லாம நான் கபருக்கு போகலாம். அந்த 10 பவுன் நகையை வச்சு என் பிள்ளைக்கு நல்ல ஒரு திருமணம் முடிச்சு கொடுத்து அவ வாழ்க்கையில செட்டில் ஆக்கலாம் என்று யாரும் யோசிக்கவானம். சொல்ல தாய்மார்களை, இதெல்லாம் துனியாவோட சம்பந்தப்பட்டு. நாங்க போற கபூர்ல நிம்மதியா இருக்கணுமா? நாங்க போற கபூர்ல ராகத்தா இருக்கணுமா? நாங்க எங்களுக்கு மத்தியில நல்ல குணங்களை விட்டுட்டு போகணும். எங்களோட பிள்ளைகளுக்கு மத்தியில நல்ல பண்புகளை விட்டுட்டு போகணும். எங்களோட பிள்ளைகளுக்கு ஒழுக்கத்தை காட்டி கொடுக்கணும். ஹதீஸ் ஷரீஃப்ல வந்திருக்குது, ஒரு வாப்பவும் உம்மவும் தந்த பிள்ளைக்கு கொடுக்கிற சொத்துல அஹ்லாக்க தவிர, நல்ல பண்புகள், நல்ல ஒழுக்கத்தை தவிர வேற ஒரு சொத்து கிடையவே கிடையாதுன்றாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சொல்லே தாய்மார்களே, நாங்க நினைக்கிறோம் 10 பவுன் நகையை கொடுத்துட்டா மாஷா அல்லாஹ் நாங்க வெற்றி, நாங்க சாதிச்சிட்டோம். பக்கத்தில் இருக்கிற காணியில வீட்டை எங்கட ஹயாத்துல கட்டி கொடுத்துட்டா நாங்க நினைக்கிறோம் நாங்க சரி சாதிக்கிறோம், எங்கட மௌத்துக்கு பின்னால எங்கட பிள்ளைகளுக்கு இருக்குன்னு நினைக்கிறோம். சகோதரர்களே, தாய்மார்களே, அந்த பிள்ளைகளுக்கு தீன கொடுக்கலையா? அந்த பிள்ளைகளுக்கு மார்க்கத்தை கொடுக்கலையா? அந்த பிள்ளைகளுக்கு இபாதத்தை கொடுக்கலையா? அந்த பிள்ளைகளுக்கு விட்டு கொடுக்கிற தன்மையை கொடுக்கலையா? அந்த பிள்ளைகள் தாத்தா தங்கச்சி குடும்பம் மாமி மைனி என்ற ஒத்துமையா இருக்கிற அந்த ஒத்துமையை காட்டி கொடுக்கலையா? சகோதரர்களே, தாய்மார்களே, எங்கட மௌத்துக்கு பின்னால நாங்க கொடுத்த சொத்தை வச்சே எங்கட கபருக்கு பதுவா செய்வாங்க. நல்ல ஒவ்வொரு தாய்மார்களும் எழுதி வைங்க, நாங்க வெச்ச சொத்தை வச்சே எங்கட கபருக்கு பதுவா செய்வாங்க. சொல்ல தாய்மார்களே, அல்லாஹ் பாதுகாக்கணும். சம்பவங்கள் சொல்ல நேரம் இல்ல. எத்தனையோ வாப்பா கபருக்கு போயிட்டாரு, இத்தால இருக்கிற உம்மக்கு நிம்மதி இல்ல. அவட இத்தா முடியறதுக்கு முன்னாலே குடும்பங்கள்ல பிரச்சனை ஆரம்பிச்சிக்குது. இத்தால இருக்கிற உம்மா அவட இத்தா முடியல் இன்னும், ஆனா பிரச்சனை ஆரம்பிச்சிட்டு, சொத்து பிரச்சனை ஆரம்பிச்சிட்டு, காணி பிரச்சனை ஆரம்பிச்சிட்டு, வாகன பிரச்சனை ஆரம்பிச்சிட்டு, தொழில் பிரச்சனை ஆரம்பிச்சிட்டு. சொல்ல தாய்மார்களே, என்ன காரணம்? அந்த வாப்பா எல்லாத்தையும் கொடுத்தாரு, ஆனா அல்லாஹ் ரசூலுடைய பயத்தை கொடுக்கல, ஆகிரத்துடைய சிந்தனையை கொடுக்கல, கபருடைய பயத்தை கொடுக்கல, காணியுடைய பொறுமதியை காட்டி கொடுத்தாரு. அதனால போற கபரை விட அந்த காணி பொறுமதியாகத்தான் விளங்கும்.
அதனால சகோதரர்களே, தாய்மார்களே, யாரும் உலகத்துடைய அடிப்படையில நாங்க நல்லா வாழணும் என்றதுக்காக உலகத்துடைய அடிப்படையில எங்கட நஃப்ஸின் பிரகாரம் வாழ்ந்துட்டோம் என்றா அல்லாஹ் பாதுகாக்கணும். எங்கட சக்கராத்துல நாங்க விட்டுட்டு போற ஒவ்வொன்றை பற்றியும் அனுபவிப்போம். அதனால சொல்லே தாய்மார்களே, எங்கட ஹலாலுடைய விடயத்துல, எங்கட ஆண்களுடைய சம்பாத்தியத்துடைய விடயத்துல ஒவ்வொருத்தரும் யோசிங்க. ஏண்டா நாங்க எப்படி மக்களோட வாழ்ந்து காட்டுறோமோ, நாங்க எப்படி மக்களோட புழங்குறோமோ, அதை வச்சுதான் எங்கட பிள்ளைகளும் மக்களோட புழங்க போறாங்க. நாங்க ஹயாத்தோட இருக்க போக்குள்ள சின்ன சின்ன விஷயங்களுக்கு குடும்பங்களுக்குள்ள சண்டையா, நாங்க ஹயாத்தோட இருக்க கொள்ள சின்ன சின்ன விஷயங்களுக்கு குடும்பங்களோட பிரச்சனையா. சொல்லே தாய்மார்களே, தவறுன்னு தெரிஞ்சு கொண்டோ தெரியாமலோ ஒரு தவறை செஞ்சுட்டு கணக்கில்லாம வாழ்றோமா, எங்கட இபாதத்து தலைக்கு மேல இருக்கட்டும், எங்கட சக்கராத்துல நாங்க அதை அனுபவிக்காம மௌத்தாக மாட்டோம். சொல்லே தாய்மார்களுக்கு எத்தனையோ பேர் தண்ட பணத்தை வச்சு மக்களை ஒதுக்கி போறாங்க. இன்னைக்கு எத்தனையோ பேர் தண்ட பலைய வச்சு மக்களை ஒதுக்கி போறாங்க. இன்னைக்கு எத்தனையோ பேர் தண்ட படிப்பை வச்சு மக்களை ஒதுக்கி போறாங்க. இன்னைக்கு எத்தனையோ பேர் தன்னிடத்தில் இருக்கிற வெளிப்படையான திறமைகளை வச்சு மக்களை விட்டு ஒதுங்கி போறாங்க. இது சரி என்று நினைச்சு கொண்டு வாழ்றோம். எங்கட இந்த பணத்தால, இந்த பதவியால, இந்த பேர் புகழால, எங்கள் டீக்கிற இந்த வெளிப்படையான நாமத்தால எங்களோட கூட இருக்கிறவங்களுக்கு அநியாயம் நடக்குமா? ஒரு நாளும் அந்த அநியாயத்தை அனுபவிக்காம சக்கராத்து மௌத்து வராது. சொல்லை தாய்மார்கள், அல்லாஹ் பாதுகாக்கணும். சில மக்களோட சக்கராத் 24 நிமிஷம், இன்னும் சில மக்களோட சக்கராத் 24 மணித்தியாரம், இன்னும் சிலவங்களோட சக்கராத் 36 மணித்தியாரம், இன்னும் சிலவங்க 2 நாள், உங்க 3 நாள். என்ன காரணம் தெரியுமா சொல்லை தாய்மார்களே? உலகத்தில எதெல்லாம் கணக்கில்லாம செஞ்சோமோ அது ஒவ்வொன்றையும் அல்லாஹ் வெறும் பெரும் விரல்ல இருந்து எடுக்கப்பட்ட உயிரை ஒவ்வொரு இடத்துல நிறுத்தி நிறுத்தி அல்லாஹ் ஒவ்வொன்றையும் அப்படியே படம் போட்ட மாதிரி காட்டுவான். எங்கட மொபைல்ல நாங்க வீடியோ பண்ணி பாக்குறத போல இன்றைக்கு சண்டைகளை வீடியோ பண்றோம், சச்சரவுகளை வீடியோ பண்றோம், காணி பூமி சப்ஜெக்ட் வீடியோ பண்றோம். மத்தவண்ட காணியில வேலிய நாட்டிட்டு, மத்தவண்ட தோட்டத்துல வேலிய நாட்டிட்டு அதுக்கு தோதுவாக 4 பேரை கொண்டு வந்து அதை ரெக்கார்ட் பண்றோம். அதை எங்களை பக்கத்துக்கு சாதகமாக சட்டங்களை திருப்பி போட்டு அதை வீடியோ பண்றோம், அதை போலீஸுக்கு அனுப்புறோம், அதை லோயருக்கு அனுப்புறோம். உலகத்துடைய அடிப்படையில நாங்க ஜெயிச்சிட்டோம் என்று நினைக்கிறோம். ஆனா சகோதரர்களே, தாய்மார்களே, சக்கராத்துல அல்லாஹ் பெரும் விரல்ல இந்த உயிரை எடுத்து முடங்கால்ல வச்சு, தொடையில வச்சு, தொப்புள்ள வச்சு, நெஞ்சில வச்சு, ஒவ்வொரு இடத்திலையும் அல்லாஹ் வெற்றி வெற்றி உலகத்துல நீ செஞ்ச செயல்களுடைய முடிவை பார், இது ஒவ்வொன்றும் உன் சுவர்க்கத்துக்கு தடையாக இருக்குது என்ற அல்லாஹ் ஒவ்வொன்றையும் காட்டுவான். சொல்லை தாய்மார்களே, அதனால ஒவ்வொருத்தரும் என்ன செய்யுங்க, இனி நாங்க விட்டுட்டு போற சொத்து நல்ல பண்புகள், நல்ல அஹ்லாக். அதனால எங்களுக்குள்ள பிரச்சனை இருக்கட்டும், மற்றவர்களால் எங்களுக்கு தவறுகள் நடக்கட்டும், மற்றவர்களால் எங்களுக்கு பிரச்சனை மனஸ்தாபங்கள் இருக்கட்டும், ஆனா ஒவ்வொருத்தரும் யோசிங்க, எதை தெரியுமா, நாங்க நியாயமான காரணத்துக்கு சண்டை பிடிக்க எங்களுக்கு ரைட்ஸ் இருக்குது. உண்மையிலே சண்டை பிடிக்கிறதுக்கு நியாயமான முறையில தான் அவங்க நடந்து கொள்றாங்க. ஆனாலும் நான் சண்டை பிடிக்கிறது என் புள்ள பாத்திரக்கூடாது, நான் சண்டை பிடிக்கிறது என் புள்ள பாத்திரக்கூடாது, நான் சண்டை பிடிக்கிறது என் மகள் பார்த்தா, நான் சண்டை பிடிக்கிறது என் மகன் பார்த்தா, நான் என் தாத்தர வீட்டுக்கு போகாம இருந்தா, நான் என் தங்கச்சிர வீட்டுக்கு போகாம இருந்தா, நான் என் மைனியோட கோவிச்சு கொண்டிருந்தா, நான் நியாயமான காரணத்துக்கு கோவிச்சாலும் நாளைக்கு என் புள்ளையும் அந்த வீட்டுக்கு போகாது. இதே நிலைமையில நான் மௌத்தாகிட்டேன் என்றால் நாளைக்கு என் புள்ளட புள்ளையும் அந்த குடும்பத்தோட சண்டை பிடிக்கும், நாளைக்கு அந்த பரம்பரை சண்டை பிடிக்கும். அதனால சகோதரர்களே, தாய்மார்களே, தனித்தனிய வந்தோம், தனித்தனிய உலகத்தை விட்டு போறோம். நல்ல சந்ததியை நாங்க உலகத்துல விட்டுட்டு போகிறோம், நல்ல சமூகத்தை நாங்க உலகத்துல விட்டுட்டு போகிறோம், எங்களுக்கு துஆ செய்யக்கூடிய 4 பிள்ளைகளை உலகத்துல விட்டுட்டு போகிறோம். அதனால் அந்த அடிப்படையில ஒவ்வொருத்தரும் என்ன செய்யுங்க, எங்களோட பிள்ளைகளுக்கு நாங்க முன்மாதிரியாக இருப்போம். எங்களோட பிள்ளைகளை திருமணம் முடிச்சு கொடுத்ததுக்கு பின்னால அவங்க நிம்மதியா வாழணும் என்று நினைக்கிறோமா? அவங்க சந்தோஷமா வாழணும் என்று நினைக்கிறோமா? தந்த கணவன் அந்த புள்ள மதிக்கணும் என்று நினைக்கிறீங்களா? அன்பான பெற்றோர்களே, உங்களுக்குள்ள பிரச்சனை இருக்கலாம், ஆனா அந்த பிரச்சனையை யாரும் தந்த பிள்ளைகளுக்கு காட்டிக்கொள்ளவானோம். சொல்ல தாய்மார்களே, இந்த கல்லா பாதுகாக்கணும். எந்த அளவுக்கு எங்கட உம்மமார் பழக்கிருக்கிறாங்கண்டா, எங்கட உம்மமார் எந்த அளவுக்கு ஆக்கியிருக்கிறாங்கண்டா, சில உம்ம வாப்பட பிரச்சனைய குடும்பத்துக்குள்ள புள்ள வந்து சொல்லுது, வயசுக்கு வந்த பொம்பளை புள்ள வந்து சொல்லுது, அல்லது 8-10 வயது பொம்பளை புள்ள ஆம்பளை புள்ள வந்து சொல்லுது, எங்கட உம்மக்கு வாப்ப அடிச்சாரு, எங்கட உம்மக்கு வாப்ப ஏசினாரு, எங்கட உம்மை எங்கட வாப்பக்கு திட்டினா, இன்ன இன்ன பிரச்சனை. இப்படி அந்த புள்ளைக்கு தெரிஞ்ச பிரச்சனைய, அந்த புள்ளையோட வயசுக்கு அப்பாற்பட்ட பிரச்சனைகளை இன்றைக்கு பிள்ளைகள் வந்து குடும்பங்களுக்குள்ள எங்கட வாப்ப இப்படி, எங்கட வாப்ப அப்படி, எங்கட வாப்ப ஒரு கெட்ட மனிதர், எங்கட வாப்பட்ட நல்ல குணம் இல்ல, எங்கட வாப்புக்கு எங்கட உம்மாவை மதிக்க தெரியா, இப்படி பிள்ளைகள் வந்து மற்றவர்களிடத்துல பேசுற அளவுக்கு இன்றைக்கு எங்கட பிரச்சனைகளை நாங்க சர்வ சாதாரணமாக ஆக்கிட்டோம். சொல்ல தாய்மார்களே, ஆண்கள் வந்திருந்தா ஆண்களுக்கும் சேர்த்து சொல்றேன், குறிப்பாக பெண்களுக்கு சொல்றேன், ஒவ்வொருத்தரும் கவனத்துக்கு எடுங்க. உங்களோட குடும்ப வாழ்க்கையில பிரச்சனைகள் இருக்குதா, சண்டை சச்சரவுகள் இருக்குதா, அது அப்பப்ப நடக்கிற பிரச்சனை அப்பப்ப விடுங்க. ஒவ்வொரு பெண்ணுடைய நாங்க எப்படி எங்கட குடும்ப எங்கட கணவனோட நடந்து கொள்றோமோ, நாங்க எப்படி எங்கட கணவனை மதிக்கிறோமோ, நாங்க எப்படி எங்கட கணவனுக்கு கட்டுப்பட்டு நடக்கிறோமோ, அதுடைய முடிவைத்தான் எங்கட பிள்ளைகள்கிட்ட நாங்க பார்க்க போறோம். சொல்ல தாய்மார்களே, எந்த அளவுக்குண்டா நான் ஒரு உதாரணம் சொல்றேன். ஒரு உம்மா தண்ட கணவன் ஒரு பொய் சொல்றா, ஒரு உம்மா தண்ட கணவன்ட்ட ஒரு பொய் சொல்றா. எந்த நிலைமையில சொல்றா தெரியுமா? அவட வயிற்றில் ஒரு பொம்பளை புள்ளைய சுமந்திக்கிற நிலைமையில பொய் சொல்றா. அவட வயிற்றில் ஒரு கரு இருக்குது. 6 மாதமோ 7 மாதமோ 8 மாதமோ 5 மாதத்தை தாண்டின ஒரு புள்ள, அது பொம்பளை புள்ளையாக முழுசாக அவட வயிற்றில இருக்குது. இந்த நிலைமையில அவ தண்ட கணவன்ட்ட ஒரு பொய்ய சொல்றான்டா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒவ்வொரு குழந்தையும் 3 மாதம் தாண்டினத்தில இருந்து இன்னஹு யஸ்மா, ஒவ்வொரு உம்மட சொல்லையும் கேட்டுக்கொண்டிருக்குது. ஒவ்வொரு உம்மாவும் நடைமுறையில என்ன பேசுறா, என்ன கதைக்கிறா, என்ன முறையில நடந்து கொள்றா என்றத ஒவ்வொரு குழந்தையும் கேட்டுக்கொண்டிருக்குது. சொல்ல தாய்மார்களே, இப்ப இந்த உம்மை இந்த பொய்ய சொல்லிட்டா, அவ ஒரு நல்ல நோக்கத்துல தான் சொல்லியிருப்பா, பிரச்சனை வரக்கூடாது, இப்போதைக்கு இந்த பிரச்சனையை கொஞ்சம் மூடி வைப்போம், அதுக்கு பிறகு நாளைக்கு நாளண்டைக்கு வாரக்கிழமை வார மாசம் எனக்கு தனியொரு சந்தர்ப்பம் கிடைக்க கொள்ள நாங்க சமாளிச்சு பேசிக்கொள்வோம் என்ற ஒரு நல்லெண்ணத்தோட தான் ஒரு பொய்ய சொல்லி இருப்பா. ஆனாலும் அந்த பொய்க்கு அவக்கு தௌபா செய்யற சந்தர்ப்பம் கிடைக்கலண்டா, அந்த பொய் அவ வாபஸ் வாங்குற சந்தர்ப்பம் கிடைக்கலண்டா, அந்த பொய்யுடைய எஃபெக்ட இவ எப்ப பாப்பாண்டா? சொல்ல தாய்மார்கள், இந்த குழந்தை கிடைச்சி, இந்த குழந்தை வளர்ந்து, அந்த புள்ள பருவ வயசு அடைஞ்சி, அந்த புள்ளைக்கு ஒரு திருமணம் பேசப்பட்டு, அவ அந்த பொம்பளை புள்ள தண்ட கணவனோட வாழக்கூடிய காலத்துல அவக்கும் தண்ட கணவனுக்கும் இடையில ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தா, ஏதாவது ஒரு வாய்த்தக்கம் வந்தா, உம்மா 25 வருஷத்துக்கு முத எந்த பொய்ய சொன்னாவோ அது போல ஒரு பொய்ய உம்மா பயந்து பயந்து சொல்லியிருப்பா. ஆனா இந்த பொம்பளை புள்ள பயப்படாம சொல்லுவா, கொஞ்சம் கூடி யோசிக்காம சொல்லுவா, கொஞ்சம் கூடி அடே இது பொய்யே, இது மாட்டினா நாளைக்கு என் வாழ்க்கைக்கு என்ன நடக்கும் என்ற எந்த ஒரு பயமற்றம் இல்லாம உம்மா பயந்து பயந்து சொன்ன பொய்ய இவ பயப்படாம சொல்லுவா. என்ன காரணம் தெரியுமா சொல்ல தாய்மார்களே? அன்றைக்கு அந்த குழந்தை வயிற்றில இருக்கத்தக்கனே அந்த உம்மா சொன்ன பொய்க்கு தௌபா செய்யல. சொல்ல தாய்மார்களே, அந்த பொய்யிட பாரம் எப்படி இருக்கும் தெரியுமா? 20 வருஷத்துக்கு முத இந்த எங்கட வீட்டுட நிலைமை என்ன, இப்ப உள்ள நிலைமை என்ன? 20 வருஷத்துக்கு முத ஒரு த்ரீவீல்ட விலை என்ன, இப்ப ஒரு த்ரீவீல்ட விலை என்ன? சரி, உங்களுக்கு விளங்குறண்டா, 20 வருஷத்துக்கு முத ஒரு பவுன் தங்கத்தில விலை என்ன, இப்ப ஒரு பவுன் தங்கத்தில விலை என்ன? 20 வருஷத்துக்கு முத வாஷிங் மெஷின் விலை என்ன, இப்ப உள்ள ஒரு வாஷிங் மெஷின் விலை என்ன? சொல்லே தாய்மார்களே, எப்படி நாளுக்கு நாள் அது வளர்ச்சி அடைஞ்சு கொண்டு போதோ, இத மாதிரி 20 வருஷத்துக்கு முத உம்மா சொன்ன பொய் அதை அந்த கணவன் அதை அப்படியே மறந்திருப்பாரு, அதை அப்படியே விட்டிருப்பாரு, அதை அவர் மன்னிக்கக்கூடிய உள்ளமுடையவர் என்ற மன்னிச்சிருப்பாரு, மறந்திருப்பாரு. ஆனா 20 வருஷத்துக்கு பின்னால அந்த பொய் குட்டி போடும், அதுக்கு அது வெடிக்கும், அதை மறைக்கிறதுக்கு இன்னொரு பொய் சொல்ல வரும், அதை மறைக்க இன்னொரு பொய் சொல்ல வரும். அந்த ஒரு பொய் அந்த 20 மடங்கு பொய்யாக மாறி அந்த ஒரு பொய்யுடைய முடிவு இவட வாழ்க்கையை கொண்டு போய்த்து கோர்ட்ல நிப்பாட்டும்.
இவட வாழ்க்கையை கொண்டு வைத்து கோர்ட்ஸ்ல நிப்பாட்டும். இப்ப நான் கேட்கிறேன், இப்ப அந்த உம்மாவை நாங்க தேடி அந்த தாயிடத்துல நாங்க, நீங்க 20 வருஷத்துக்கு முத இவ வயிற்றில இருக்கும் பொழுது உங்களோட கணவன்ட்ட ஒரு பொய் சொன்னீங்களா, அந்த பொய்க்கு நீங்க தௌபா செஞ்சீங்களான்னு கேட்டா ஒரு நாளும் அவ அந்த கருத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டா. நீங்க தௌபா செய்யலையா, அந்த பொய் தான் இப்ப குட்டி போட்டு 20 வருஷத்துக்கு பின்னால் அது பல பொய்யாக மாறி இன்றைக்கு உங்களோட புள்ளட வாழ்க்கையை பாதிச்சிருக்குதுன்னு சொன்னா அந்த உம்மா அதை ஒத்துக்கொள்ள தயார் இல்ல. உம்மா சொல்லுவா, என்ன செய்ய, எங்களுக்கு வந்த மாப்பிள்ளை சரியில்லை, எங்களுக்கு வந்த மருமகன் சரியில்லை, எங்களை ஏமாத்தி ஒரு குடும்பத்தில தலையில கட்டிட்டாங்க. இப்படி குடும்பங்களுடைய குறைகளை தான் பேசுவோமே ஒழிய நான் செஞ்ச தவறினுடைய முடிவும் இன்றைக்கு என் புள்ள வாழ்க்கையை தொலைச்சிட்டு வந்திருக்கிறான் எந்த உம்மவும் ஏற்றுக்கொள்ள தயார் இல்ல. ஆனா ஹக்கு இது தான் சொல்லை தாய்மார்களே, ஹக்கீகத் இது தான். அதனால எங்கட கணவனோட நாங்க எப்படி நடந்து கொள்றோமோ அப்படித்தான் எங்கட பிள்ளைகள் வாழ போறாங்க. உங்களோட கணவனுக்கு நீங்க மறைச்சு வாழ்றீங்களா? உங்களோட கணவனிடத்தில விடயத்துல உங்களோட வாயில உண்மை இல்லையா? உங்களோட கணவனுக்கு தெரியாம நீங்க பொருளாதாரத்துடைய விடயத்துல அல்லது வேற வேற விடயங்கள்ல மோசடி செய்றீங்களா? அல்லாஹ் பாதுகாக்கு. இதுல முடிவு நீங்க எங்க பாப்பீங்க தெரியுமா? உங்களோட பிள்ளைகளுடைய வாழ்க்கையில தான் பாப்பீங்க. அதனால தான் உலமாக்கள் எழுதுறாங்க, ஒரு பொம்பளை புள்ளைக்கு ஒரு இடத்துல ஒரு மாப்பிள்ளைக்கு பொன் தேவையா, இந்த இடத்துல ஒரு பொம்பளை புள்ளை இருக்குதாம் என்று சொன்னா உலமாக்கள் எழுதுறாங்க, நீங்க அவட தஹஜ்ஜத்தை பார்க்கவான, நீங்க அவட லுஹாவை பார்க்கவான, நீங்க அவட நோம்ப பார்க்கவான, நீங்க எதை பாருங்க தெரியுமா? அவட அழகா, அவட வெயிட்ட, அவட படிப்பை பார்க்கவான. உலமாக்கள் எழுதுறாங்க, அந்த பொம்பளை புள்ளையோட உம்மா தண்ட வாப்பவோட எப்படி நடந்து கொள்றான்னு பாருங்க. உலமாக்கள் எழுதுறாங்க, உம்மா தண்ட வாப்பவை எப்படி கைட் பண்றா, இந்த புள்ளையோட உம்மா இந்த வாப்பவை எப்படி வழி நடத்துறா. சொல்லே தாய்மார்களே, இந்த உம்மா வாப்பவை வழி நடத்துற விதத்தை வச்சு விளங்கி கொள்ளணும். நாளைக்கு ஏண்ட வீட்டு புள்ளையும் இப்படித்தான் இருக்க போகுது, ஏண்ட வீட்டு புள்ளையும் இப்படித்தான் இருக்க போகுது. சகோதரர்களே, தாய்மார்களே, அதனால எங்கட கணவனால வரக்கூடிய சின்ன சின்ன சிரமங்கள், கஷ்டங்கள் இருக்குது. அந்த கஷ்டங்களை பொறுத்து கொள்றதினுடைய முடிவு என்ன தெரியுமா? நாளைக்கு எங்கட பிள்ளைகள் கண்ணியமாக வாழ போறாங்க. எங்கட பார்வையில கணவன், ஆனா எங்கட பிள்ளைகளுடைய பார்வையில வாப்பா. அதனால அந்த வாப்பட தவறுகள் அந்த வாப்ப சேர்ந்துடக்கூடாது. அதனால சகோதரர்களே, தாய்மார்களே, எவ்வளவு வைக்கல கவலையில அந்த சாப்பாட்டுல கை வைக்கல, அப்படியே போயிட்டு தூங்கிட்டாங்க.
சொல்லே தாய்மார்களே, ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா சாப்பிடல பௌரு நிறைய. நாங்கண்டா என்ன செய்வோம்? இவ்வளோ லேட்டாவி வந்துட்டு உங்களோட டிமாண்டையும் காட்டுறீங்களா, பிங்கானையும் வலிச்சு தொலைச்சிட்டு கழுவி வச்சுட்டு வந்து தூங்குவோம். சொல்லே தாய்மார்களே, ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா என்ன செஞ்சா தெரியுமா? அந்த சாப்பாட்டை அப்படியே மூடி வச்சுட்டு தன்னோட கணவன்கிட்ட வந்து கேட்டா, நான் பேசினது உங்களோட உள்ளத்தை புண்படுத்தி இருந்தா அல்லாஹ்வுக்காக என்ன மன்னிச்சு கொள்ளுங்க. என்ன சொன்னா? நான் பேசின வார்த்தை என்னத்தை தவறா பேசினா? கொஞ்சம் நேரத்தோட வந்தீங்கன்னா நாங்க நேரத்தோட இதை சாப்பிட இருந்துச்சு, அவ்வளவுதான் சொன்னோம். ஹதரத் அலிதாண்ட உள்ளத்துல வந்த கவலை, தன்னுடைய தவற உணர்ந்து அவங்க அந்த சாப்பாடை சாப்பிடல. ஃபாத்திமா போய் என்ன சொன்னா தெரியுமா? நான் பேசின வார்த்தை உங்களுக்கு ஒரு தரக்குறைவாக இருந்தா அல்லது அது உங்களோட உள்ளத்தில் ஏதாவது ஒரு காயத்தை உண்டாக்கி இருந்தா அல்லாஹ்வுக்காக என்ன செய்யுங்க, என்ன மன்னிச்சு கொள்ளுங்க. எந்த அளவுக்கு மன்னிப்பு கேட்டாண்டா, ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னா, நான் 70 தடவை என் கணவனை சுத்தி வந்தேன் இந்த ஒரு வார்த்தைக்கு மன்னிப்பு கேட்டேன். ஒரு முறை அல்ல, ரெண்டு முறை அல்ல, 70 தடவை நான் இந்த வார்த்தைக்கு மன்னிப்பு கேட்டேன், என் கணவனை சுத்தி வந்தேன். 70வது தடவை தான் யா ரசூலல்லாஹ் என் மாப்பிள்ளை உன்னை மன்னிச்சிட்டேன்னு சொன்னார். 70வது தடவை தான் சொன்னார், உன்னை மன்னிச்சிட்டேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கல, என்ன அலி ஒரு சின்ன வார்த்தைக்காக வேண்டி என் மகளை இவ்வளோ கெஞ்ச வச்சிருக்கிறீங்கன்னு கேட்கல. மாறாக ஃபாத்திமாக்கு என்ன சொன்னாங்க தெரியுமா? அல்லாஹ் அக்பர். இது எனக்கும் உங்களுக்கும் ஒரு பாடம் சொல்லே தாய்மார்களே. எங்கட நோன்பு நோன்பாக இருக்கட்டும், எங்கட தொழுகை தொழுகையாக இருக்கட்டும், நானும் நீங்களும் பயிற்சி எடுக்கணும். இதுல தான் சொன்னாங்க. அலி ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா பார்த்து சொன்னாங்க, ஃபாத்திமா 69 தடவை நீங்க சுத்தி வரும் பொழுது அந்த வார்த்தை உங்களோட கணவன் வாயால வராம உங்களுக்கு மௌத்து வந்திருந்தா அல்லாஹுடைய நபியாகிய நாம் உங்களோட ஜனாசாவை தொழுவிச்சிருக்க மாட்டேன்னுண்டாங்க. நபியாகிய நான் சொல்றேன், உங்களோட வாப்பதான் நான், ஆனாலும் உங்களோட கணவன்ட்ட மன்னிப்பை நீங்க வாங்காத நிலைமையில உங்களுக்கு மௌத்து வந்திருந்தா நான் நபிதான், உங்களோட வாப்பதான், ஆனா உங்களோட ஜனாசாவை நான் தொழுவிச்சிருக்க மாட்டேன். சகோதரர்களே, தாய்மார்களே, அல்லாஹ் பாதுகாக்கணும். அதனால எந்த அளவுக்கு நாங்க எங்களோட கணவனை நேசிக்கிறோமோ, கணவன் குறைகளை குடும்பங்களுக்கு மத்தியில மறைக்கிறோமோ, எந்த அளவுக்கு எங்களுக்குள்ளே அன்பை, இரக்கத்தை, மொஹப்பத்தை நாங்க வெளிப்படுத்துறோமோ, எந்த அளவுக்கு நாங்க எங்களோட கணவனோட பாசமாக நேசமாக இருக்கிறோமோ, அதுடைய முடிவு என்ன தெரியுமா? நாளைக்கு எங்களோட பிள்ளைகளோட வாழ்க்கையில நாங்க அந்த சந்தோஷத்தை பார்ப்போம். நாங்க ஹயாத்தோட இருந்தாலும் சரி, இல்லாட்டிலும் சரி, நாங்க எங்கட கணவனோட நல்ல முறையில வாழ்ந்துட்டு மௌத்தாகினா நாளைக்கு எங்களோட பிள்ளைகள் அவங்க அவங்களோட கணவன் மான மறுவாதிய கண்ணியங்களை பாதுகாப்பாங்க. சொல்ல தாய்மார்களே, நாளுக்கு நாள் பொருளாதாரத்துடைய வேதம் கூடுறத போல, நாளுக்கு நாள் சூட்டுடைய அனலுடைய தன்மை கூடுறத போல, நாளுக்கு நாள் வீடுகள் காணிகளுடைய விலைகள் கூடுறத போல, சொல்ல தாய்மார்களே, நாள் போக போக பாவத்தினுடைய விபரீதங்களும் கூடிக்கொண்டுதான் போகும். ஏண்டா வர வர தக்குவா குறையிற காலம், உள்ளம் இருட்டாக இருட்டாக இன்னைக்கு நிறைய புதிய பாவங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிற காலம். அதனால பாவம் வளர வளர உள்ளம் இருட்டாகும். உள்ளம் இருட்டாவ இருட்டாவ என்ன நடக்குமெண்டா, நான் செய்யறது பாவம் தவறு என்றத அந்த இருட்டு ஒரு நாளும் எங்களை வெளிச்சத்துக்கு கொண்டு வராது. சக்கராத்துல நாங்க வெளிச்சத்துக்கு வருவோம். அந்த கட்டத்துல கையை கடிக்கிறதுல எந்த பிரயோசனமும் இல்லை. அதனால சகோதரர்களே, தாய்மார்களே, ஒவ்வொருத்தரும் என்ன செய்யுங்க, பயான் கேட்க வந்திருக்கிறோம், நிறைய விஷயங்களை நாங்க கேட்டோம். ஒவ்வொருத்தரும் என்ன செய்யுங்க, கேட்கிறதும் பேசுறதும் மட்டுமில்லை, எங்களோட வாழ்க்கையில நாங்க ஒவ்வொன்றையும் அமல் செய்வோம். அதனால கொஞ்சம் காலம் வாழ போறோம், விட்டு கொடுத்து வாழுவோம், சமாளிச்சு வாழுவோம், சகிப்பு தன்மையோட வாழுவோம். எங்களோட பிள்ளைகளுக்கு நல்ல குணங்களை பழக்குவோம், நல்ல அகலாக்குகளை பழக்குவோம். மனிதன் ரீதியில குறை இருக்குது, குற்றம் இருக்குது, ஆனா அந்த குறைகளை மன்னிங்க, அந்த தவறுகளை மன்னிங்க. குறிப்பாக ஏன் நான் இந்த விடயத்தை பேசுறேன் என்றா, ரமலானுடைய காலம் வந்துச்சு, நாங்க 27ல அழுதோம், தொழுதோம், தௌபா செஞ்சோம். பெருநாளைக்கு எல்லாரும் ஒவ்வொருத்தரை கட்டி அணைச்சி கண்ணீர் வடிச்சிருப்பீங்க, முஆனக்கா செஞ்சிருப்பீங்க, முசாபஹா செஞ்சிருப்பீங்க. இந்த முசாபஹா முஆனக்கா பாதுகாக்கப்படணும். குடும்பங்களை பிரிஞ்சு வாழ்றதுல அல்லாஹ்வோட உதவி இல்லை. அதனால சொல்ல தாய்மார்களே, எங்கட ஹயாத்திலேயே இது வாப்பட குடும்பம், இது உம்மட குடும்பம், இது நான, இது மைனி, இது குடும்பம், இவங்க மூத்தவங்க, இவங்க இளையவங்க, இவங்க இவங்கட ஹக்கு இதுதான், இவங்க இவங்கட ஸ்தானம் இதுதான் என்றதை எங்கட பிள்ளைகளுக்கு நாங்க காட்டி கொடுத்துட்டு மௌத்தாகிறது தாம் நாங்க இந்த உலகத்துல விட்டுட்டு போற ஆக பெரிய சொத்து. எங்கட நகை நட்டை விட, எங்கட 2 தட்டு வீடை விட, எங்கட 3 ஏக்கர் காணியை விட, வயலை விட, எங்கட பிள்ளைகளுக்கு நாங்க விட்டுட்டு போற சொத்து குடும்பங்களை காட்டி கொடுத்து அவர்களோட நல்ல முறையில வாழ வச்சு, அக்கம் பக்கத்தோட நல்ல முறையில வாழ வச்சு, நாளைக்கு உங்களோட உம்மா வாப்பா உங்களுக்கு செல்வத்தை தராட்டிலும் உங்களுக்கு நல்ல குணங்களை, மற்றவனை உள்ளத்தால நேசிக்கக்கூடிய குணங்களை தந்துட்டு போயிருக்கிறாங்க என்று நாங்க கபருக்கு போனதுக்கு பின்னால மக்கள் பேசுறது தான் எங்கட கபருக்கு வரக்கூடிய ஆக பெரிய வருமானம் என்றதை நானும் நீங்களும் மறந்துடக்கூடாது.